எல்லாருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் கவலை இல்லாத மனுஷங்கன்ட்டு யாருமே இல்லைங்க. அப்படி நமக்கு இருக்கிற கவலையை அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கலாமா வேணாமா அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்துட்டு வராங்க. இதில் மனைவிக்கு வந்து கணவன் மீது ஒரு வருத்தம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கணவர் வந்து தன்னுடைய மனக்கவலை எல்லாத்தையுமே பார்க்குற எல்லார்கிட்டையும் கொட்டி தீர்த்துருவாராம். இது வந்து மனைவிக்கு பிடிக்கலையாம். இதை வந்து கணவர்கிட்ட சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அதை அவர் மாற்றிக்கிறதா வந்து தெரியல. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நாள் அந்த கணவனும் மனைவியும் கடற்கரைக்கு போகிறாங்க. அங்கே கடல் அலையை வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்து சுற்றி பார்க்குறாங்க. அப்போது ஒரு சின்ன பையன் மணல் வீடு கட்டி விளையாடிட்டு இருந்தான். மணலால் கட்டி அந்த வீட்டுக்கு கோபுரம் எழுப்பி அவனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மணல் வீட்டை வந்து அழகுபடுத்துகிறான். மணல் வீட்டை கட்டி முடிச்சதும் அதை அவங்க அப்பா கிட்ட காமிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வர போகிறான். அந்த நேரத்தில் கடலோரமாக குதிரையில் வந்த நபர் வந்து அந்த மணல் வீட்டை கவனிக்காமல் அதன் மேலே வந்து மே ஏறிட்டு போயிடுறாங்க. இதனால் அந்த சிறுவனுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக போயிடுது. தான் அழகாக கட்டிய அந்த வீடு வந்து இப்படி இடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் அழ ஆரம்பிக்கிறான். இதை கடற்கரைக்கு வந்த எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் முகத்தில் அலட்சியம், இன்னும் சிலர் பாவமே அப்படின்னு சொல்லிட்டு இறக்கப்படுறாங்க. சிலர் இதையெல்லாம் வந்து எரிச்சலுடனும் பார்த்துட்ருக்காங்க. இதை எல்லாத்தையும் கணவனும் மனைவியும் பார்த்துட்ருக்காங்க. அப்போது மனைவி கணவர்கிட்ட கேட்குறாங்க, என்னங்க அந்த பையனே அவன் கட்டிய மணல் வீடு இடிஞ்சிச்சேன்னு அழுறான், இதை ஏன் சுற்றி உள்ளவங்க எரிச்சலோடு பார்க்குறாங்கன்னு சொல்லி அந்த மனைவி கேட்குறாங்க. அதற்கு கணவர் சொல்கிறாரு, அந்த பையனுக்கு வேணும்னா அது பெரிய விஷயமா இருக்கலாம், ஆனால் சுற்றி இருப்பவர்களுக்கு வந்து அது வெறும் மணல் வீடு தான் அப்படின்ட்டு அந்த கணவர் சொல்கிறாரு. இதை கேட்ட மனைவி ஒரு புன்முறுவலோடு சொல்கிறார், அந்த பையனுடைய கவலையை இங்கு சுற்றியுள்ளவர்கள் எல்லாம் ஒரே மாதிரி எடுத்துக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்ச உங்களுக்கு உங்களுடைய கவலையையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுற எல்லாருமே ஒரே மாதிரி எடுத்துக்க மாட்டாங்கன்றது புரியலையே அப்படின்னு சொல்லி மனைவி கேட்குறாங்க. அத்தனை நாளாக அந்த மனைவி சொன்னது புரியாதது அந்த கணவருக்கு இன்னைக்கு தான் புரிஞ்சிச்சு. அதனால் உங்கள் கவலையை பார்க்குற எல்லார்கிட்டேயும் வந்து சொல்லாதீங்க. உங்கள் நலனை யார் விரும்புகிறாங்களோ, உங்கள் கவலையை யார் முழுமையாக கேட்குறாங்களோ அவங்க கிட்ட மட்டும் சொல்லுங்கள்.